விருச்சிகராசி என்பவர்களுக்கு 2026 இவங்களுக்கு வந்து எங்கே போனாலும் அட்வைஸ் பண்ணுறாங்க, எங்கே போனாலும் எதை சொன்னாலும் அட்வைஸ் கேட்டுகிட்டே இருக்கேன். நானும் எனக்கு ஒரு காலம் வராதா என்ன அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பவர்களுக்கு அற்புதமான காலம் ஆஃப்டர் ஜூன் உங்களுக்கு வந்து கிடைக்கிது. குருவுடைய பார்வை வந்து கிடைக்கிறது. 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது குழந்தைகளை பற்றிய சிந்தனை, கவலை ஏதோ ஒன்று கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா சொல்ல முடியாது. சொந்த பந்தங்கள்லாம் முன்னாடி ஒன்று பேசுவா, பின்னாடி ஒன்று போய் ஒன்று பேசுவாங்க. மறைமுகமான விஷயங்கள், அதாவது அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் பசங்களும், கணவருக்கு தெரியாத மனைவி, மனைவிக்கு தெரியாத கணவர், பண விவகாரங்கள், எல்லா விஷயம் இந்த தெரியாத அப்படிங்கிற பிரச்சனைகள் வெளிப்படுத்தும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இது கொண்டு வரும். 4ஆம் இடத்துல ராகு, பூர்வீக சொத்து லாபம், இடம், பொருள், வீடு, மனை, லீகல் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு சேர்த்து வச்சு கொட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. பேசவே மாட்டான், பொறுத்துட்டே இருப்பான். ஒரு நாள் பேசினாங்க அப்படின்னு சொன்னால் ஐயோன்னு எழுத்தாப்பில் உட்காந்து அழுதுருவாங்க. அந்த மாதிரி விருச்சிகராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பாராட்டுதல், பட்டம், சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. நம்ம நாட்டினுடைய பிரதமருக்கே விருச்சிகராசி தான். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், 30 வருஷமாக அவர் இப்போ மிகப்பெரிய இதில் இருக்கார் இல்லையா? இப்போ வளர்ச்சி இல்லையா அப்படின்னா வளர்ச்சி இருக்குது. பலவிதமான கஷ்டங்களை அப்படி தாண்டி வர்றதுக்குண்டான தெம்பு வந்து விருச்சிகராசிக்கு இருக்கங்காட்டி இறைவன் அதை கொடுக்குறார். அதான் விருச்சிகராசியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சுவாரஸ்யம்.